தான் நண்பர்களோட டூர் போன சோனு குருவியோட டூர் பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகி நின்னுருச்சு. எல்லா பறவைகளும் பக்கத்தில் இருந்த ஒரு பழைய மர வீட்டில் தங்கியிருந்தாங்க. உணவு தேடி சோனா குருவி, மின்னு, ஜக்கு கிளி 3 பேரும் வெளியே போயிருந்தாங்க. அம்மாவை உடனே பார்க்கணும்னு சொல்லி சிட்டுவும் சின்னுவும் மர வீட்டில இருந்து தனியாக பறந்து வெளியே போயிட்டாங்க. கிட்டு டிரைவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல.
ஐயையோ, குழந்தைங்க ரெண்டு பேரும் இப்படி வெளியே போயிட்டாங்களே. உங்க அம்மா வந்துகிட்ட நான் என்ன சொல்றது? இங்கேயும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இவங்களை விட்டுட்டு என்னால அவங்களையும் போய் தேட முடியாது. நான் இப்ப என்ன பண்ண போறேன்? கடவுளே, எப்படியாவது அந்த குழந்தைங்களை காப்பாத்துங்க.
அந்த நேரத்தில் புஜ்ஜி காக்காவும் காளியும் மற்ற 3 பறவைகளை தேடி வெளியே போயிருந்தாங்க. அவங்க எவ்வளவு தேடியும் அந்த பறவைங்களை கண்டுபிடிக்க முடியல.
காளி, சோனுவும் மின்னுவும் எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியலையே. நாம எப்படி அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது?
ஆமா புச்சு, மழை வேற அதிகமா பெய்யுது. நம்ம எப்படி அவங்கள தேடி கண்டுபிடிக்க போறோம்?
இன்னும் கொஞ்ச தூரம் தேடி போகலாம் காளி.
சரி புச்சு, இன்னும் கொஞ்ச தூரம் தேடி போகலாம். குழந்தைங்க வேற அவங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க.
அப்படின்னு பேசிக்கிட்ட புச்சி காக்காவும் காளியும் திரும்பவும் பறவைங்களை தேடி பறக்க ஆரம்பிச்சாங்க. அம்மாவை தேடி மலையில பறந்து போன 2 குட்டி பறவைகளும் எங்க போய் அம்மாவை தேடுறதுனே தெரியாம பறந்துகிட்டு இருந்தாங்க. மழை ரொம்ப வேகமா பெஞ்சதுனால அவங்க பறக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ சின்னு சிட்டுக்கிட்ட இப்படி சொன்னான்.
சிட்டு, என்னால பறக்கவே முடியல சிட்டு. சரி வா சின்னு, நம்ம அந்த மரத்துக்கிட்ட போய் நிக்கலாம்.
வேகமா பெஞ்சிட்டு இருந்த மழையில பறக்க முடியாம 2 குட்டி பறவைகளும் ஒரு மரத்துக்கிட்ட போய் நின்னாங்க.
சிட்டு, மழை ரொம்ப வேகமா பெய்யுது சிட்டு. என்னோட இறக்கெல்லாம் ரொம்ப நனைஞ்சிருச்சு. குளிர வேற செய்யுது. என்னால பறக்க முடியல சிட்டு. ஆமா சின்னு, எனக்கும் அப்படிதான் இருக்குது. ஆனா அம்மா வேற பார்க்கணுமே. ஆமா சிட்டு, வா நம்ம திரும்பவும் அம்மாவை தேடி பறந்து போலாம்.
2 குட்டி பறவைகளும் திரும்பவும் அவங்க அம்மாவை தேடி பறந்து போக ஆரம்பிச்சாங்க. வேகமா பெஞ்ச மழையில அவங்களால பறக்க முடியல. காத்தும் ரொம்ப வேகமா வீசிச்சு. அப்போ மரத்துல இருந்து ஒரு கிளை உடஞ்சி வந்து குட்டி பறவைங்க மேல விழுந்துருச்சு. சின்னுவுக்கும் சிட்டுவுக்கும் அடிபட்டுருச்சு. வலி தாங்க முடியாம 2 குட்டி பறவைகளும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ, ஐயோ, இப்படி வந்து இந்த கிளை நம்ம மேல விழுந்துருச்சே, எனக்கு ரொம்ப வலிக்குது சின்னு. ஆமா சிட்டு, எனக்கு ரொம்ப வலிக்குது.
மெதுவாக அந்த மரக்கிளையில இருந்து வெளியே வந்த ரெண்டு குட்டி பறவைகளும் பக்கத்தில் இருந்த ஒரு மரப்பொந்துல போய் உட்கார்ந்தாங்க.
சின்னு, நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியவே வந்திருக்க கூடாது. ஆமா சிட்டு, நம்ம வந்ததுனால தான் நம்மளுக்கு அடிபட்டுருச்சு. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு நம்மளுக்கே தெரியலையே. நம்ம எப்படி அம்மாவை கண்டுபிடிப்போம்? ஆமா சின்னு, அம்மாவை தேடி வந்து நம்மளும் தொலைஞ்சு போயிட்டோம்.
அம்மாவை தேடி வந்த ரெண்டு குட்டி பறவைகளும் அந்த மரப்பொந்துல உட்காந்துட்டு இருந்து அவங்க அம்மாவை நினச்சி அழுதுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் சோனு குருவி, ஜக்கு கிளி, மின்னு இவங்க மூணு பேரும் உணவுப் பொருட்களை எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக மர வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க.
சிட்டு கண்ணா, எங்க இருக்க? அம்மா உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சிட்டு.
கிட்டு, எங்க குழந்தைங்கள எங்க கிட்டு? அவங்கள காணுமே.
புச்சியும் காளியும் கூட காணுமே, எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
பறவைங்க இப்படி கேட்டதும் கிட்டுவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரியான ஸ்டோரிஸ் பார்க்க Sonu Birds Cartoon Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு ஹாய் சொல்லணும்னா உங்கள் நேமை கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி விஷஸ் கூட நாங்கள் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.